வணக்கம் அன்பு கூடல் விளாக்ஸ் நேயர்களே, நாம் இந்த வீடியோவில் பார்க்க இருப்பது கடந்த வீடியோவில் நமது கூடல் யூடியூப் சேனலில் கூடங்குளம் புனித அன்னம்மாள் ஆலயத்தில் நடைபெற்ற ஜோசப் பிரியா திருமண விழாவை முழுமையாக பார்த்தோம். அதனைத் தொடர்ந்து பெண் வீட்டார் சார்பில் கூடன்குளம் அற்புதம் சாமுவேல் திருமண மண்டபத்தில் வைத்து நடைபெற்ற பெண் வீட்டார் வரவேற்பு விழாவை இப்போது நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். தற்போது பெண் வீட்டு உறவினர்கள் வந்து வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள். முதன் முதலாக கல்யாணத்தில் கொடுக்கப்பட வேண்டிய சீர்வகைகளான மாப்பிள்ளையின் சகோதரிகளுக்கு கொடுக்க வேண்டிய பட்டு சேலை மற்றும் மாப்பிள்ளையின் சகோதரனுக்கு கொடுக்கப்பட வேண்டிய தங்க மோதிரம் போன்ற கல்யாண சீர்வரிசைகளை பெண் வீட்டார்கள் வழங்கினார்கள். அதை மாப்பிள்ளையும் பொண்ணும் இணைந்து அவர்களுக்கு பரிசாக வழங்கினார்கள். தொடர்ந்து உற்றார் உறவினர்கள் மாப்பிள்ளையும் பொண்ணையும் வாழ்த்த மேடைக்கு வந்து கொண்டிருக்கின்றார்கள். தொடர்ந்து இந்த வரவேற்பு விழாவை பாருங்கள். இன்றைய திருமண தம்பதிகளான பிரியா ஜோசப் அவர்களை வாழ்த்துங்கள். இப்போது மோதிரம் பரிசளித்துக் கொண்டிருப்பவர்தான் பெண்ணின் தகப்பனார் திரு நீதிராஜ் அவர்கள். அவர்கள் பக்கத்தில் இருப்பவர் அவருடைய மனைவி வனிதா அவர்கள். தொடர்ந்து இதோ உறவினர்கள் சூழ வரவேற்பு விழா தொடங்கிவிட்டது. இனி இசையுடன் பாருங்கள், மணமக்களை வாழ்த்துங்கள்.
மூவொரு இறைவன் தேர்ந்து வரைந்த
தற்போது மணமகளின் நெருங்கிய உறவுகள் மணமகளுக்கு தங்க பரிசளித்து புகைப்படமும் வீடியோவும் எடுத்துக்கொள்கிறார்கள். அவர்களோடு இணைந்து மணமகளின் தகப்பனார் மற்றும் தாயாரும் இணைந்து புகைப்படம் எடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அழகின் ஓவியமே, நீ அழகின் காவியமே. நிலவின் மேலே ஒளியாய் நின்று எம்மை ஆள்பவளே, திரு கல்யாண தாயவளே. மூவொரு இறைவன் தேர்ந்து வரைந்த அழகின் ஓவியமே, நீ அழகின் காவியமே. நிலவின் மேலே ஒளியாய் நின்று எம்மை ஆள்பவளே, திரு கல்யாண தாயவளே. ஒளிரும் முன்முக தரிசனமே, இருளை நீக்கும் அற்புதமே ஒளிரும் உன்முக தரிசனம்.
இப்போது மணமக்களை வாழ்த்தி கொண்டிருப்பவர்கள் மணமகனின் தகப்பனார் ஆதி ஆசிரியர் அவர்களின் நண்பர் ஒருவர் இப்போது மணமக்களை வாழ்த்தி கொண்டிருக்கின்றார். தொடர்ந்து மணமகளின் உறவுகள் மணமக்களை வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள்.
ஓயாலைகளின் நம்பிக்கையே
இப்போது மணமக்களை வாழ்த்த வந்திருப்பவர்கள் விவி கம்பெனியின் ஜெனரல் மேனேஜர் திரு கோபால் அவர்களும் அவருடைய மனைவியும் மணமகளுக்கு தங்க பரிசளித்து வாழ்த்தி புகைப்படமும் வீடியோவும் எடுத்துக்கொண்டிருக்கின்றார்கள்.
ஓயாலைகளின் நம்பிக்கையே மூவொரு இறைவன் தேர்ந்து.
இப்போது மணமக்களை வாழ்த்தி கொண்டிருப்பவர்கள் மணமகளின் தோழிகள் என்று நினைக்கின்றேன். அவர்களுக்கும் நமது கூடல் விளாக் சார்பாக வாழ்த்துதல். இப்போது மணமக்களை வாழ்த்தி கொண்டிருப்பவர்கள் கூடங்குளம் முன்னாள் பஞ்சாயத்து தலைவர் ப. எழிலரசு அவர்கள் மணமகளின் தகப்பனாரோடு இணைந்து வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள்.
வரைந்த அழகின்
இப்போது மணமக்களை வாழ்த்தி கொண்டிருப்பவர்கள் திரு கிங்சன் ஆசிரியர் அவர்கள்.
ஓவியமே நீ அழகின் காவியமே.
இப்போது மணமக்களை வாழ்த்தி கொண்டிருப்பவர்கள் மணமகனின் நண்பர்கள் குடும்பத்தோடு இணைந்து வந்து மணமக்களை வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள்.
கல்வாரி மலையில் எமக்கு தாயாய் காலமெல்லாம் நீயே இருக்க, பிள்ளைகள் நாங்கள் உம்மை தேட நீயோ வருகின்றாய் எம்மை
திருமண வரவேற்பு விழா ஒரு பக்கம் மேடையில் நடைபெற்று கொண்டிருந்தாலும் மறு அரங்கில் மதிய விருந்தானது மிக சிறப்பாக நடைபெற்று கொண்டிருந்தது. சிக்கன் விருந்தோடு இரண்டு வகை பாயாசங்களோடு விருந்தானது மிக சிறப்பாக அமைந்திருந்தது. அனைத்து நண்பர்கள் உறவினர்கள் அனைவரும் ரசித்து ருசித்து சாப்பிட்டுவிட்டு மணமக்களை வாழ்த்தி கொண்டிருந்தார்கள். இப்போது சாப்பிட்டு கொண்டிருப்பவர் அன்பு அத்தான் குமார் அவர்கள், அவருடைய மனைவி கூடன்குளம் மெம்பர் சுதா அவர்கள் இப்போது சாப்பிட்டு கொண்டிருக்கின்றார்கள்.
விருந்து இரண்டு பக்கமும் நடைபெற்றாலும் அதிக எண்ணிக்கையில் சப்ளையர்கள் வந்திருப்பதால் மிக எளிதாகவும் அருமையாகவும் விருந்து சிறப்பாக நடைபெற்று கொண்டிருந்தது. இரவு புரோட்டா மட்டன் விருந்து இருக்கிறது. முதல் நாள் நிச்சயதார்த்த விழா அன்று இட்லி, சப்பாத்தி மற்றும் சட்னி, சாம்பார், வடை போன்றவை விருந்தாக வழங்கப்பட்டது. விருந்து ஒரு புறத்தில் நடைபெற்று கொண்டிருந்தாலும் மறுபக்கத்தில் வரவேற்பு விழாவும் சிறப்பாக நடைபெற்று கொண்டிருந்தது. இதே திருமண மண்டபத்தில் இரவு மாப்பிள்ளை வீட்டு சார்பாக பிரம்மாண்டமான வரவேற்பு விழா நடைபெற இருக்கிறது. அந்த விழா தொகுப்பு காட்சிகளையும் அடுத்த வீடியோவாக நமது கூடல் யூடியூப் சேனலில் நீங்கள் காணலாம்.
உம்மை நம்பி வருவோரே வரும் வெறுமையோடு போவதில்லை. ஏனெனில் நீ தோன்றும் முன்னே அருளின் நிறைவாய் தோன்றினாயே. ஏனெனில் நீ தோன்றும் முன்னே அருளின் நிறைவாய் தோன்றினாயே. ஒளிரும் முன்முக தரிசனம் இருளை நீக்கும் அற்புதமே. ஒளிரும் முன்முக தரிசனம் ஓயாலைகளின் நம்பிக்கையே, ஓயாலைகளின் நம்பிக்கையே.
என்ன நேயர்களே, இந்த திருமண வரவேற்பு விழா நிகழ்ச்சி முடிவடையும் கட்டத்தை நெருங்கிவிட்டது. வைராவி கிணறு பிரியா மற்றும் கூடன்குளம் ஜோசப் இவர்களின் திருமண வரவேற்பு நிகழ்ச்சி உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கின்றேன். பிடித்திருந்தால் நமது கூடல் விளாக்ஸ் சேனலுக்கும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மீண்டும் ஒரு அருமையான கூடன்குளம் வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் அன்பு கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு ராஜேஷ், கூடல் விளாக்ஸ், கூடன்குளம். நன்றி, நல்வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான வீடியோவில் சந்திப்போம்.